ஒரு ராஜா ஒரு கோவிலில் தன் குழந்தையின் பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானம் செய்து கொண்டிருந்தான் அப்போது ஒரு பரம ஏழை வந்து வரிசையில் நின்றான் அதை பார்த்த மற்றவர்கள் முகம் செலுத்து ஒதுங்கி நின்றனர் இதை உணர்ந்த அந்த ஏழை இவர்களுக்கு தான் நம்மை பிடிக்கவில்லையே வரிசையில் நீக்காமல் ஒதுங்கி நின்று எல்லோரும் அன்னதானம் பெற்ற பின்பு நாம் வாங்கிக்கொள்ளோம் என்று தள்ளி நின்றான் நேரம் போய்க்கொண்டே இருந்தது இவன் தள்ளி நின்றதால் இவனுக்கு பின்னால் வந்தவர்கள் எல்லோரும் அன்னதானம் பெற்றார்கள் சிலர் அன்னதானம் பெற்றுக்கொண்டு இவனை ஏலன செய்து சிரித்து விட்டு போனார்கள் இவன் வாயை திறந்து எதுவும் சொல்லவில்லை என்றாலும் மனதிற்குள் ஒரு சோகம் எல்லோருக்கும் தரப்படும் அன்னதானம் கூட நமக்கு கிடைக்கவில்லை எவ்வளவு காத்திருப்பு எவ்வளவு போராட்டம் எவ்வளவு இலி சொல் போன ஜென்மத்தில் என்ன பாவம் செய்தோமோ இப்படி தவிக்கிறோமே என்று தன் விதியை நொந்து கொண்டான் மாலை வரை காத்திருந்து காத்திருந்து சரி நமக்கு இன்னைக்கு பட்னி என்று எளிது உள்ளது போல அப்பனே ஆண்டவா என்னை ஏனப்பா இப்படி ஒரு இலி பிறவியில் பிறக்க செய்தாய் என்று கோபுரத்தை பார்த்து மனதில் உள்ள தன் குமரனை சொல்லி கோவில் அருகே உள்ள குளத்தங்கரையில் அமர்ந்தான் குளத்தின் நீரை கையில் இருந்து முகத்தை கழுவி படியில் சோர்வாக அமர்ந்தான் ராஜா அன்னதானம் கொடுத்து முடித்து அந்த படித்துறையில் காலார நடந்து வந்தார் என்னப்பா சாப்பிட்டாயா என்று ஒரு பத்தடி தூரத்திலிருந்து குளத்தின் தன் முகத்தை பார்த்து கொண்டிருந்த அந்த ஏழை கேட்டார் கேட்பது ராஜா என்று தெரியாமல் ஒரே சாப்பிட்டது என் தலையில் இன்று பட்னி என்று எழுதியுள்ளது போல ஐயா என்று விகர்த்தியாக முகத்தை திருப்பாமல் குளத்தின் நீரை பார்த்தபடியே பதில் சொன்னான் அந்த ஏழை அவன் சொன்ன பதில் ராஜாவின் மனதை உருக்கியது என் முதல் குழந்தை பிறந்த நாளில் ஊர் மக்கள் யாரும் பசியிட உறங்க செல்லக்கூடாது என்றுதானே அன்னதானம் ஏற்பாடு செய்தோம் ஒரு அப்பாவி ஏழை இப்படி விடுபட்டு உள்ளேனே என்று அவன் அருகில் சென்று அவன் தோளில் கையை வைத்து மன்னித்து விடுப்பா ரொம்ப பசிக்கிறதா உனக்கு என்று கேட்க குழந்தை நீரில் தலையில் கிரீடம் காதில் குண்டலம் நெற்றியில் திருநீர் முகத்தில் வா வாஞ்சி என்று ராஜா தெரிய திடுக்கிட்டு எழுந்தான் ராஜா நீங்கள் என்று தெரியாமல் அமர்ந்து கொண்டே பதில் சொல்லிவிட்டேன் மன்னிக்க வேணுகிறேன் என்று பதறினான் இவனின் பண்பை பார்த்த ராஜா சத்தமாக சிரித்தார் வா இன்று நீ என்னோடு குழந்தை ராணியோடும் விருந்து போகிறாய் என்று அவனை பேச விடாமல் எழுந்து சென்று அவனை தேரில் ஏறிக்கொண்டு கொண்டு அரண்மனைக்கு விரைந்தார் போய் குளித்துவிட்டு வா என்று தனக்கென்று வாங்கி வைத்திருந்த புதிய ஆடைகளை ஒன்றை அவனுக்கு கொடுத்தார் குளித்து புத்தாடை அணிந்து வந்தான் அரிசுவை விருந்து கொடுத்தார் சாப்பிட்டு முடித்து அவன் கையில் ஒரு குட நிறைய பொற்காச்களை கொடுத்தார் இன்றிலிருந்து நீ ஏழை இல்லை இந்த பணத்தை வைத்து நீ விரும்பும் தொழிலை நேர்மகையாக செய்து கௌரவமாக வாழ் என்று வாழ்த்தினார் அதுவரை அமைதியாக இருந்த ஏழையின் கண்ணில் தாரைத்தானையாக கண்ணீர் கொட்டியது ஏனப்பா அழுகிறாய் என்று ராஜா கேட்க நான் இது வரை பிறவி ஏழை என்று மட்டும்தான் நினைத்திருந்தேன் ராஜா இந்த தருணம்தான் நான் ஒரு பிறவி முட்டாள் என்று புரிந்து கொண்டேன் என்று சொன்னான் ராஜா ஏன் அப்படி சொல்கிறாய் என்று கேட்க வாழ்க்கையில் இன்றுதான் முதன்முறையாக கோபுரத்தை பார்த்து என்னையே இப்படி வைத்திருக்கிறாய் என்று இறைவன் என கேட்டேன் கேட்ட சில நிமிடங்களில் உங்களை அனுப்பி என் தலையெழுத்தையே மாற்றிவிட்டான் இறைவன் எனக் கேட்டால் நாம் கேட்டதை விட இன்னும் பல மடங்கு தருவான் என்று இன்று புரியாமல் ஒரு முட்டாளாக தான் இருந்துள்ளேன் என்று சொல்லி அழுதான் நமக்கு ஒன்று கிடைக்கவில்லை என்றால் சராசரியை விட மிக சிறந்த ஒன்றை நமக்காக இறைவன் தரப்போகிறான் என்று நம்புங்கள் நல்லதே நடக்கும் சும்மாவா சொன்னார்கள் இப்போ தான் என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்க பெல்லைக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நான் தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்